இஸ்லாமிக் கேலண்டர், ஹிஜ்ரி கேலண்டர் படி முஹர்ரமுடைய மாதம் முதல் மாதமாக இருக்கின்றது. இந்த முஹர்ரம் மாதம் நான்கு சிறப்புமிக்க புனிதமிக்க மாதங்களில் ஒரு மாதமாக இருக்கின்றது. துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், ரஜப், இந்த நான்கு மாதங்களிலே ஒரு மாதமாக இருக்கின்றது முஹர்ரம் மாதம். புனிதமிக்க சிறப்புமிக்க மாதமாக இருக்கின்றது. ஆக இந்த மாதங்களிலே நாம் அதிகமாக நல்ல அமல்களை செய்ய வேண்டும். தீய காரியங்களிலிருந்தும் பாவமான காரியங்களிலிருந்தும் நாம் விலகி இருக்க வேண்டும். இதேபோல் இந்த மாதத்தின் பத்தாவது நாள், அதற்கு நாம் ஆஷூரா என்று நாம் சொல்கின்றோம். இந்த நாள் நோன்பு நோற்க வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூரா நோன்பை ஆஷூரா நோன்பை நோற்பார்கள். ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார்கள், ஆஷூரா நோன்பு நோற்பதின் மூலமாக ஒரு வருஷத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். இது மட்டுமல்ல, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்திற்கு வந்ததற்கு பிறகு பார்த்தார்கள், யூதர்களும் அந்த நாளிலே நோன்பு நோற்கக்கூடியவர்களாக பார்த்தார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏன் நீங்கள் நோன்பு நோற்கின்றீர்கள்? அவர்கள் சொன்னார்கள், இந்த நாளில்தான் ஃபிரௌன் கொடுங்கோலன் அரசன் அவன் மூழ்கடிக்கப்பட்டான், அழிக்கப்பட்டான். அந்த சந்தோஷத்திலே நாம் நோன்பு நோற்கின்றோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்முடைய சகோதரர், இந்த விஷயத்திற்காக நாம் நோன்புக்கு அதிக உரிமை பெற்றிருக்கின்றோம். பிறகு ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், அடுத்த வருஷம் நான் உயிருடன் இருந்தேன் என்று சொன்னால் இரண்டு நோன்பு நோற்பேன் என்று சொன்னால், ஒன்பது முஹர்ரம் மற்றும் பத்து முஹர்ரம், இந்த இரண்டு நாளிலும் நான் நோன்பு நோற்பேன் என்று சொன்னார்கள். ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த முஹர்ரம் வருவதற்கு முன்பே மரணித்து விட்டார். ஆக பத்து முஹர்ரம் அல்லது பதினொன்று அல்லது ஒன்பது பத்து இரண்டு நாள்கள் நோன்பு நோற்பது மிக சிறந்த செயலாக இருக்கின்றது. இதேபோல் சிலர்கள் வழிகெட்டு போன சில சமுதாயங்கள், சில சிலர்கள் இந்த பத்து முஹர்ரம் அன்று ஹஸ்ரத் ஹுசைன் ரசி அல்லாஹுவன் அவர்கள் ஷஹீதாக்கப்படுவதற்காக துக்கம் அனுசரிக்கின்றார்கள், தன்னை காயப்படுத்துகின்றார்கள். வீடுகளிலே அறி வீடு தெருகளிலும் சென்று யா ஹுசைன் என்று சொல்லி கோஷமிடுகின்றார்கள். இது எல்லாம் பிதத்தான காரியம். மார்க்கத்திற்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. குரானிலோ அல்லது ஹதீஸிலே இது போன்ற எதுவும் சொல்லப்படவில்லை. இது எல்லாம் பிதத்தாக இருக்கின்றது, ஹுராஃபாத்தாக இருக்கின்றது. இதிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே பலர்கள் மரணித்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சஹாபிக்கும் அவர்கள் துக்கம் அனுசரிக்கவில்லை. அன்னை ஹதீஜா ரசி அல்லாஹ் இறந்து விட்டார்கள், அவர்களுக்காகவும் துக்கம் அனுசரிக்கவில்லை. ஹம்சா ரசி அல்லாஹ் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள், அவர்களுக்காகவும் ரசூலுல்லாஹ் அவர்கள் சஹாபாக்கள் துக்கம் அனுசரிக்கவில்லை. ஆக இது போன்ற காலைகளிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் குர்ஆன் மற்றும் ஹதீஸின் அடிப்படையிலே அமல் செய்வதற்கான தௌஃபீகை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.